மதுரை, தேனி, திண்டுக்கல், கோவை, நீலகிரி உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களுடன் செய்தியாளர் மாணிக்கம் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மாணிக்கம், விவரங்கள் என்ன பதிவு செய்யுங்க.
வட தமிழக கடலோர மாவட்டங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் பெரும்பாலான மழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல தொடர்ந்து இன்றைய தினமும் மழைக்கான வாய்ப்பு பெரும்பாலான மாவட்டங்கள் நீடிப்பதாக வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. தென்மேற்கு பருவமழை வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மீது தீவிரமாக இருப்பதாக வானிலை ஆய்வும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய தினம் மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய மாவட்டங்களுடைய விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. இதில் 12 மாவட்டங்கள்ல இன்றைய தினம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வட கடலோர மாவட்டங்கள்ல செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள்லையும், வட மாவட்டங்கள்ல திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, சேலம், திருச்சி ஆகிய மாவட்டங்கள்ல இன்றைய தினம் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பும், அதே போல நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி ஆகிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும், மத்திய தெற்கு மாவட்டங்கள்ல மதுரை மாவட்டத்திலும் இன்றைய தினம் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் நாளை தினமும் தமிழ்நாட்டில் 12 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக இந்த அறிவிப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டங்களில் நாளை தினம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும், அதற்கு பிறகாக வரக்கூடிய 11ஆம் தேதி வாக்கில் 3 மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. அதில் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் ஆகிய வட கடலோர மாவட்டங்கள் ஆகிய இந்த 3 மாவட்டங்களில் மட்டும் வரக்கூடிய 11ஆம் தேதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு என்பது ஏற்பட்டிருப்பதாகவும், மழைப்பதிவு பொறுத்தவரையிலும் அதிகபட்சமாக மதுரை மாவட்டம் மேலுமலை பகுதியில 7 சென்டிமீட்டர் அளவுல கனமழை பதிவாகி இருப்பதாக வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. அதை தவிர்த்து கள்ளக்குறிச்சி, சிவகங்கை, திண்டுக்கல், விழுப்புரம், பெரம்பலூர், திருவண்ணாமலை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள்ல மழைப்பொழிவுடைய பதிவுகள் இருப்பதாக வானிலை ஆய்வு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் இன்றைய தினமும் கனமழைக்கான வாய்ப்பு என்பது 12 மாவட்டங்கள்ல நீடிக்கும் என்ற தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. சென்னை பொறுத்தவரையிலும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், நகரின் புறநகர் பகுதிகள் மற்றும் சென்னையுடைய நகர் பகுதிகளில் அவ்வப்போது லேசான அளவுல மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் தென்மேற்கு பருவமழையுடைய தீவிரத்தின் காரணமாக இந்த மழைக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருப்பதாக வானிலை ஆய்வு குறிப்பிட்டிருக்கக்கூடிய சூழல்ல வட கடலோர மாவட்டங்கள்ல வரக்கூடிய 3 நாட்களுக்கு மிதமான உள்ள மழை இருப்பதற்கான வாய்ப்பும், உள் மாவட்டங்கள்ல பரவலாக லேசான உள்ள மழை இருக்கக்கூடிய வாய்ப்பும் இருப்பதாக வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க.
மாணிக்கம், விவரங்களுக்கு நன்றி.
திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மதுரை, தேனி, திண்டுக்கல், கோவை, நீலகிரி உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.